குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
நடிகர் Vijay தமிழக வெற்றிக் கழகம் துவங்கியதும் அக்கட்சி குறித்தும் நடிகர் Vijay குறித்தும் யாரும் பெரிதாக எதுவும் பேச வேண்டாம். அக்கட்சி எப்படி செயல்படுகிறது, அக்கட்சிக்கான மக்கள் ரியாக்ஷன் எல்லாம் பார்த்துவிட்டு அதன் பின் அக்கட்சி குறித்து பேசலாம் என திமுக தலைமையிடமிருந்து கட்சியின் நிர்வாகிகளுக்கு சொல்லப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. அக்கட்சி குறித்து பேசுவதை திமுக தலைவர்களும் நிர்வாகிகளும் தொடர்ந்து தவிர்த்து வந்தனர். விக்கிரவாண்டியிலும் அதற்கு பின் மதுரையிலும் தவெக நடத்திய மாநில மாநாடுகளுக்கு பெரிய அளவில் கட்சியினர் திரண்டனர். தமிழகத்தில் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே தான் போட்டி என நடிகர் Vijay அறிவித்தார். அதன் பின்பும் திமுக தரப்பு அமைதியாகவே இருந்தது. இந்த சூழலில் சில நாட்களுக்கு முன் திருச்சியில் தன்னுடைய பிரச்சாரத்தை நடிகர் Vijay துவங்கினார். பிரச்சாரத்தில் திமுக அரசை கடுமையாக விமர்சித்தார். அந்த பிரச்சாரத்துக்கு மிகப்பெரிய அளவில் திரண்ட கூட்டத்தை பார்த்து ஆளும் திமுக உள்ளிட்ட அனைத்து கட்சியினரும் அதிர்ந்து போய் உள்ளனர். அமைதி காத்த திமுக தரப்பும் நடிகர் Vijay மற்றும் தவெக குறித்து விமர்சனம் செய்ய துவங்கியுள்ளது. தவெகவை தேர்தல் களத்தில் எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்த தீவிர ஆலோசனையிலும் உள்ளது. தவெக தரப்புக்கு வரும் தேர்தலில் பெரிய அளவில் ஓட்டுகள் செல்லாமல் இருக்க பல தரப்பு மக்களை கவரவும் பல திட்டங்கள் திமுகவால் தீட்டப்பட்டுள்ளன. அந்த வகையில்தான் முதல் கட்டமாக சுதந்திர போராட்ட வீராங்கனை வேலு நாச்சியாரின் சிலையை சென்னை கிண்டி காந்தி மண்டபத்தில் அரசு சார்பில் வரும் 19ஆம் தேதி திறக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நடிகர் Vijay யின் தவெக கொள்கை தலைவராக வேலு நாச்சியார் அறிவிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே சட்டசபையில் வேலு நாச்சியார் சிலை அமைப்பது குறித்து முதல்வர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தாலும் அவசர அவசரமாக திறப்பதன் பின்னணியில் Vijay கட்சி இருப்பதாகவே அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசுகின்றனர்.